இரும்பேடு ஊராட்சியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை எம் பி எம் எல் ஏ திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த இரும்பேடு ஊராட்சியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலைய பில் கலெக்டர் விஜயன், விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் எம் சி சந்திரன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஆரியத்தூர் பெருமாள், கே ஆர் பி பழனி, வந்தவாசி நகர செயலாளர் தயாளன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் குத்து விளக்கேற்றி வைத்து அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக கிளை செயலாளர் முருகன், நீர்ப்பாசன தலைவர் தாஸ், திமுக நிர்வாகிகள் பார்த்திபன், பரணி, ஏழுமலை உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.